கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது என நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லியிருக்கிறது. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நமது விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும். எல்லாவற்றையும் ஜெயிக்கக்கூடிய கிருபையை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஒரு சமயம் ஒரு தாய்நாட்டு படை வீரர்களுக்கும் மற்ற நாட்டு வீரர்களுக்கும் போர் நடக்கிறது. போரில் முன்னேறி கொண்டு போயிட்டு இருக்கிறார்கள். திடீரென்று தோல்வி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. அது ராஜாவுக்கு தெரிந்து விட்டது, அது தளபதிக்கும் தெரிந்து விட்டது. ஐயோ, நாம் படையிலே தோற்கப் போகிறோமே, என்ன செய்கிறது என்று ஒன்றுமே புரியவில்லை என்று சொல்லி தளபதி தன்னுடைய உதவி தளபதியெல்லாம் சிப்பாய்களெல்லாம் வரவழைத்து ஒரு நடுவாக நின்று ஒரு நாணயத்தை எடுத்து சுண்டி விடுகிறார். வானத்தை பூமி உலகத்தையும் படைத்த கடவுள் மேலே இருக்கிறார். அந்த கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார். தலை விழுந்தால் நாம் இப்பொழுது போரிலே ஜெயித்து விடுவோம் என்று சொல்லி அவர் நாணயத்தை சுண்டி விடுகிறார். தலை விழுந்தது. அப்பொழுது தளபதி, உதவி தளபதி, படை வீரர்களெல்லாம் வெற்றி வெற்றி, நமக்கு வெற்றி, கடவுள் நம்ம பக்கம் இருக்கிறார், கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டே அவர்கள் ஓடுகிறார்கள், போகிறார்கள். எதிரிகளை வீழ்த்தி அந்த நாட்டை பிடித்து வென்று வருகிறார்கள். வரும்போது எல்லாரையும் நிற்க வச்சு சொல்லுகிறார், தளபதி சொல்லுகிறார், அந்த நாணயத்தினுடைய இரண்டு பக்கமும் தலை இருக்கிறது, அதனால் உங்களை ஜெயிப்பதற்கு உரிய வழி என்ன என்று பார்த்தேன். இரண்டு பக்கமும் தலையாக இருக்கு. அதனால தான் ரெண்டு பக்கம் விசுவாசம், ஒரு நம்பிக்கை அந்த கடவுள் மேல் வைத்திருக்கிறோம். அந்த கடவுள் நமக்கு துணை புரிவார். நம்முடைய பலத்தினாலேயோ நம்முடைய பராக்கிரமத்தினாலேயோ அல்ல, தேவனுடைய ஆவினால் எல்லாம் ஆகும். ஆம், இன்றைக்கு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய சுய பலத்தினாலேயோ உங்களுடைய சுய திறமையினாலேயோ உங்கள் சுய ஞானத்தினாலேயோ எதுவுமே சாதிக்க முடியாது. அப்படியாக ரோமருக்கு எழுதின நிருபம் அங்கே நான்காம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது அங்கே ஆபிரகாமுடைய விசுவாசம் எப்படி இருந்ததுன்னு பாருங்க. உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். நம்பிக்கை வைத்தான் முதலாவது ஆண்டவரோடு மேலே. சரீரம் செத்து போனது, சாராவுடைய கர்ப்பம் செத்து போனது, முதலாவது நம்பிக்கை வைத்தான். ரெண்டாவது, அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. மூன்றாவது, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தன்னுடைய சரீரம் செத்து போனதையும் சாராவுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாது இருந்தான். Not counting, அதை பற்றி கவலைப்படவே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவிசுவாசமாய் இராதபடிக்கு சந்தேகப்படாமல் இருந்தான், அவிசுவாசப்படவில்லை. ஐந்தாவதாக, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி தேவனை ஸ்தோத்தரித்து விசுவாசத்திலே அவன் வல்லவனானான். விசுவாசத்தில் வல்லவனாயிட்டான். தேவனை மகிமைப்படுத்தினான். ஸ்தோத்திரத்தினாலே, துதியினாலே தேவன் எனக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார், இருக்கிறார், இருக்கிறார் என்று சொல்லி அவன் விசுவாசத்திலே வல்லவனானான். கர்த்தர் ஏற்ற நேரத்திலே வாக்குத்தத்தை நிறைவேற்றினார். அவனுக்கு உற்பத்தி கால திட்டத்திலே சாராள் ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருந்தால் கர்த்தர் ஈசாக்கை கொடுத்தார். உங்களுக்கு அதே மாதிரி செய்வார். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். ஓடுகிறேன், ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். ஓடுகிறேன், ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். எத்தனை தான் இடர்கள் வந்தாலும் விசுவாசத்திலே நிலைத்திருப்பேன். எத்தனை தான் இடர்கள் வந்தாலும் விசுவாசத்திலே நிலைத்திருப்பேன். எனக்காக அப்பா நியமித்த இந்த பாதையிலே நான் ஓடுகிறேன். எனக்காக அப்பா நியமித்த இந்த பாதையிலே நான் ஓடுகிறேன். உங்களுக்காக நியமித்த பாதையில ஓடுங்க, வெற்றி நிச்சயம். God bless you everybody. Thank you.